Take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை.
Take it easy வாழ்க்கை. Take the life very easy sir.
மா பால்மா, பால் பால்மா பால்.
யோ, நான் ஒருத்தன் இங்க குத்துக்கலாட்டம் உட்காந்துருக்கிறேன், என்ன பார்த்தா மனுஷனா தெரியலையா?
நீ தான் அந்த அம்மா புருஷனா? அவங்க இல்ல
அப்படி போடு. என்ன பார்த்தா வா போ நீ, நான் அம்மாவை பார்த்தா அவங்களா? என்ன விஷயம் என்கிட்ட சொல்லு.
உன் கையில சொன்னா என்ன லாபம்? நீ பால் வாங்க போறியா இல்ல அடுப்புல வச்சு காசை போறியா? இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம். வாங்கம்மா, வணக்கம். நான் தான் அந்த காலனிக்கு பால்காரன்.
ம்
ஜட்ஜு விட்டம்மா அனுப்பிச்சாங்க.
ம் ம்
தண்ணி கலக்காத நல்லா பசும்பால் ஊத்துவோமா. லிட்டருக்கு பதினாறு ரூபாய் தான்.
யோ, என்ன அது அக்கிரமா இருக்கு? ஊர் உலகத்தெல்லாம் பதினாலு ரூபாய்க்கு விற்கிறாங்க, நீ பதினாறு ரூபாங்கிற.
என்னது உனக்கு பத்து ரூபாய்க்கு வேணுமா, எட்டு ரூபாய்க்கு வேணுமா? ஊத்துறேன். நான் ஒன்று கொயா தண்ணி, இன்னொன்று கிணத்து தண்ணி. கலக்கல்ல தானே எல்லாமே இருக்குது.
கலகல எல்லாமே கீது பேசு போ.
ஏங்க சும்மா இருங்க.
ஏம்மா காலையில் ஒரு லிட்டரு, சாயந்தரம் ஒரு லிட்டரு ஊத்திட்டுமா?
ஐயோ, எதுக்கு?
இல்லைங்க வேணாம், நாங்க மூணே பேர் தான், எங்களுக்கு ரெண்டு லிட்டர்லாம் வேணாம்.
அதானே
இந்த காலனியில எல்லாரும் ரெண்டு லிட்டர் தான் வாங்குறாங்க, அதோட கம்மியாவா வாங்க போற?
காலனில எல்லாரும் ரெண்டு லிட்டர் வாங்குறாங்கன்னா நம்ம அது கம்மியா வாங்கினா கஞ்சத்தனம்னு சொல்ல மாட்டாங்க. வேணாம், ரெண்டு லிட்டரே வாங்கிடலாம். காலனில எல்லாரும் ரெண்டு லிட்டர் வாங்குறாங்கன்னா எங்களுக்கும் ரெண்டு லிட்டரே ஊத்திருங்க.
என்னடி இது?
ஆ
ரொம்ப சந்தோஷமா. இன்னைக்கு சாயந்தரமே கொண்டாந்து ஊத்திடுறேன்.
ஆ ஊத்திரு ஊத்திரு. ஆ வா.
வரட்டுங்களா? வரட்டா?
ஆ, போயிட்டு வாங்க சார்.
ஆ.
ஏண்டி, இந்த காலனியில இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் என்ன அக்கவுண்ட்ஸ் ஆபீசர்னு சொல்லி வச்சிருக்கியா?
ம் ஆமாண்ணா. உங்களுக்கு யார் சொன்னா?
பில்டிங் கான்ட்ராக்டர் பலராமன் இந்த காலனி வாசல்லையே பார்த்து என்ன விசாரிச்சார். ஏண்டி இப்படி பொய் சொல்லிட்டு அலையற?
இருக்கட்டுமேண்ணா, அவ என்ன ஆபீஸ்க்கு வந்து பார்க்கவா போறா? இந்த காலனில இருக்கிறவ எல்லாருமே பிரமாதமான ஸ்டேட்டஸ்ல உள்ளவா, நம்ம மட்டும் குறைச்சல்னு ஏன் காட்டிக்கணும்?
ம் ஆமா, நமக்கு தான் கவர் பால் இருக்கே, இப்போதுக்கு பால்காரன் ஊத்துற பால்
கவர் பால் வேண்டாம், நம்ம இனிமே இந்த பால் தான் வாங்கணும். காலனில இந்த பால் தான் வாங்குறா. ஜட்ஜு மாமி சொல்லி அனுப்பிச்சிருக்காண்ணா. லிட்டருக்கு பதினாறு ரூபாய் தானே, ரெண்டே ரெண்டு லிட்டர், அதுக்கும் கம்மியா வாங்கினா நம்மளுக்கு தான் அசிங்கம்.
ஒரு லிட்டரு பதினாறு ரூபான்னா ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டரு. பதினாறு இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு
ஐயோ அப்பா, முப்பத்தி ரெண்டு.
டே தெரியும்டி, அதாடி கால்குலேட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு முப்பத்தி ரெண்டுன்னா ஒரு மாசத்துக்கு. ரேவதி என்னடி எங்க போயிட்டு இருக்க?
சும்மா இருங்க அண்ணா. நாலு பேருக்கு மத்தியில கௌரவமா வாழணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாழணும்.
நாம வாழறது நமக்காக ரேவதி, ஊர் உலகத்துக்காக இல்ல.
இதுக்கே இப்படி அசந்து போயிடாதே. நான் உங்ககிட்ட நிறைய பேசணும்.
ரேவதி, வர வர நீ ஏதாவது பேசணும்னு சொன்னாலே எனக்கு பயமா இருக்கு. என்ன வேட்டு வைக்க போறியோ?
முக்கியமான பொருள்லாம் நிறைய வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, இதை பார்த்தேலா? லிஸ்டே போட்டு வச்சிருக்கேன்.
அம்மா பசிக்கிறதுமா, டிஃபன் கொடு.
செத்த இருடி, அப்பா கூட பேசிட்டு இருக்கேன்ல. என்னன்னா படிச்சேலா? பேசவே மாட்டேங்கிறே.
எங்க பேசுறது? ஆ? இந்த லிஸ்ட்ல இருக்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னா எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும்.
ஆகட்டும்னா,
பணத்துக்கு எங்கடி போவேன்?
அதுக்கும் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன இருக்கிற தாலியை வித்தலாங்கிறியா? நான் தான் ஒருத்தன் முழுசா இருக்கேனே, அப்புறம் தாலி எதுக்குங்கிறியா?
நீங்க என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ற. நாலு பேர் மாதிரி நல்லா வாழணுங்கிற ஆசையே இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன ஆம்பளை விடிஞ்சா வெளில போயிடுறேன், நான் வீட்லயே உட்காந்துட்டு இருக்கணும்.
ரைட், என்ன ஐடியா வச்சிருக்க சொல்லி தொலை.
அம்மா பசிக்கிறதுமா.
அந்த டைனிங் டேபிள் மேல எடுத்து வச்சிருக்கேன், போய் சாப்பிடு போ, சீக்கிரம் போ. என்ன உங்க பிஎஃப்ல
லோன்லாம் போட முடியாது. அப்புறம் என்ன மண்ணியா திங்க சொல்றேன்?
என்ன கொஞ்சம் பேச விடுங்களேண்ணா. ஒரு ஃபைனலா ஒரு வித்ட்ராயல் போட்டு எழுதி கொடுத்துருங்க, பிடித்தமே இருக்காது.
அறிவு இருக்கடி நோக்கு. அது நம்மளோட சேவிங்ஸ். ஒரு பொண்ணை பெற்று வச்சிருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோ. நாளைக்கு அவளை நல்லபடியா கரையேற்றணும்.
ஏன் உங்க பொண்ணு இப்ப நடுக்கடல்ல நின்னுட்டு இருக்கா கரையேத்துறதுக்கு? வயசாகிற வரைக்கும் இருப்போமோ இருக்க மாட்டோமோ, வாழும்போது இதெல்லாம் கொஞ்சம் அனுபவிச்சிட வேண்டாமா? அதை விட்டுட்டு வரட்டு வேதாந்தம் பேசின்னு இருக்கே. இப்ப கிடைக்குமா கிடைக்காதாண்ணா? ம் ம்
அது கிடைக்கும்.
ஆ எப்ப கிடைக்கும்?
ப்ரெஷர் கொடுத்தா நாலஞ்சு நாள்ல கிடைச்சிரும்டி.
ஏற்பாடு பண்ணுங்க அண்ணா.
ஐயோ, அப்படி பார்க்காத ரேவதி.
நான் பார்க்காம என்ன நான் சொல்றத செய்வேலா?
கண்டிப்பா செய்யறேன், மாட்டேன்னு சொல்ல முடியாது. இந்த வீட்டுல எனக்கு கிடைக்கிற ஒரே ஒரு சுகத்தையும் நான் இழக்கிறதுக்கு தயாரா இல்லை.
அப்போ சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க அண்ணா.
சரி சரி, ஐயோ கண்டிப்பா ஏற்பாடு பண்றேன்.
ஓகேண்ணா.
ஜெகன்.
யாரு? லக்ஷ்மி மாமியா?
ஆமாண்டாப்பா,
இப்ப வராதீங்க மாமி, நான் தப்பு பண்ணிட்டு இருக்கேன்.
தப்பு பண்ணிட்டு இருக்கியா? ஆ ஓ, ஏண்டாப்பா இதை விட பெரிய தப்புலாம் பண்ணின அப்ப நோக்கு தோணலையா? இப்போ வருத்தப்பட்டு இருக்கியே. ஆ
இதை விட பெரிய தப்பா?
ம், கொலையை விட பெரிய குத்தம் இருக்க முடியுமா?
கொலையா? மாமி என்ன சொல்றீங்க?
ஆமாண்டாப்பா, நீ தானே சொன்ன, சொல்லி அழுதிய, துர்காவை கொலை பண்ணது நான் தான் நான் தான் சொன்னிய, மறந்துட்டியா?
மாமி இது என்ன அபாண்டம்? அவ விபத்துல செத்தா.
விபத்து தான்ப்பா. உன்னை கல்யாணம் பண்ணிட்டா பாத்தியா, அதே பெரிய விபத்து தான். பாவண்டா அந்த பொண்ணு, பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் மத்தியில எத்தனை போராடினா. ஒரு பொண்ணு வாழ வந்தா முதல்ல அவன் ஆம்பளையாந்தான் புரிஞ்சுக்கணும். அதை செஞ்சியா நீ? தவறிட்டியே ஜெகன். உங்க அம்மா நடந்துட்டது நியாயம் இல்லைன்னு நோக்கு தெரிஞ்சும் நீ துர்கா பக்கம் நிக்கலையேப்பா. பொறுத்து பொறுத்து பார்த்தவ மனசு ஒடிஞ்சு போய் தானே ஆத்த விட்டு வெளில போனா.
மாமி.
ஆமாப்பா, அவளோட உழைப்போ அவ சம்பாதிக்கிற பணமும் உங்களுக்கெல்லாம் தேவைப்பட்டுச்சு. ஆனா அவளுக்குன்னு சில நியாயமான கடமைகள், எதிர்பார்ப்புகள், விருப்பங்கள் இதெல்லாம் இருக்குன்னு கொஞ்சம் கூட யாருமே நினைச்சு பார்க்கலையேப்பா. இனிமே அவளை திரும்ப கொண்டு வர முடியுமா சொல்லு ஜெகன்?
போதும் மாமி, நான் நொந்துட்டேன். இனிமே பேச எதுவும் இல்லை. நான் செஞ்ச தப்புக்கும் என் குற்ற உணர்ச்சிக்கு வடிகாலாதான் மாமி இப்ப நான் குடிக்கிறேன்.
பேஷ், ரொம்ப நன்னா இருக்குடா. குடிக்கிறவா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சிருமே. ம், நீ உன் பொண்டாட்டி செத்துட்டாளேன்னு குடிக்கிறியா? தாகசாந்திக்கு தாகசாந்தி, மனசாந்திக்கு மனசாந்தியா? பொண்டாட்டி இருந்தாலும் லாபம், செத்தாலும் லாபங்கிறது புருஷாளுக்கு உலக வழக்கங்கிறத நீயும் நிரூபிச்சிட்டியா? டேய் வேண்டாம் ஜெகன், வேண்டாம். இந்த சனியனை நிறுத்திவிடு. நான் சொல்றத கேளுடா.
ஜெயின் டிவி சினிமாஸ்கோப் மாதிரி படம் தெரியும். இவதான் ஜஸ்டிஸ் ஆத்து மாமி கோகிலா. நம்மளுக்கு இவ தான் கேரண்டி போட்டு இந்த டிவி வாங்கி கொடுத்துருக்கா. மாமி, இவர் தான் என்னுடைய ஆத்துக்காரர்.
வணக்கம். பாவம் ரேவதி, மினுக்கு மினுக்குன்னு படம் தெரிகிற மாதிரி ஒரு டிவி வச்சுண்டு அல்லாடின்னு இருந்தா. நான் தான் அழைச்சிட்டு போய் இதை வாங்கி கொடுத்தேன். ஆ, ரேவதி, என்னவர் வர டைம் ஆயிடுத்து, நான் புறப்படுறேன்டி அம்மா.
ரொம்ப thanks மாமி, நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். பாருங்களேன், நான் என் வாழ்க்கையே மாத்தி அமைச்சுக்க போறேன்.
ரொம்ப சந்தோஷம்டி அம்மா. அப்ப நான் புறப்படுறேன், வரேன் வரேங்க.
போயிட்டு வாங்க மாமி.
என்ன கூத்துரி இது? பார்க்கும்போதே வயிற்றுல புளிய கரைக்கிறது. சனியா என்ன வேலை?
விலை கொஞ்சம் தூக்கல் தானா, முப்பதாயிரம் ரூபாய். டாக்ஸ் கூட தள்ளிட்டான், பில்லு கூட கொடுக்கவே இல்லை. மாடல் பாருங்கண்ணா, சூப்பர் மாடல்ல.
எப்படி வாங்கினத?
முழு பணத்தையும் கட்டிட்டே நினைச்சேலா, அதான் இல்ல, மாமியோட ரெக்கமெண்டேஷன். வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாசம் கட்டினா போதும். தவணை முறையில நம்மளுக்கு பலுவும் தெரியாது, சுக அனுபவமும் கிடைக்கும்.
சுகானுபவம் கிடைக்குமா?
உம்
அடி பாவி, நீங்களாம் என்னைக்கு திருந்த போறேன்னு எனக்கு தெரியலடி. ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, இந்த உலகத்துல ஏமாறுறவா இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவா இருந்துட்டே தான் இருப்பா. பகவானே, என் வாழ்க்கையில இப்படி ஒரு திருப்பமா?
ஆத்துக்கு நாலு நல்ல பொருட்கள் வாங்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
இன்னும் என்னடி கஷ்டம்? இனிமே நமக்கு வரப்போறது எல்லாம் கஷ்டம்தான்.
ஏன்னா இப்படி புலம்பிண்டே இருக்கேன்?
நான் புலம்பலடி. ஒரு விஷயம் சொல்றேன், ஞாபகத்துல வச்சுக்கோ. மாசம் மாசம் நான் வாங்குற சம்பளத்துல ஒத்த பைசா குறையாம உன் கையில கொண்டு வந்து கொடுத்துறேன். இனிமே குடும்பத்தை நீ நிர்வாகம் பண்ணு. ஏதாவது பத்தா குறை அது இதுன்னு என்கிட்ட வந்து நின்ன செருப்பா கேட்டு அடிப்பேன், ஞாபகத்துல வச்சுக்கோ.
ஒண்ணு பண்ணுங்கன்னா வாசல்ல போய் நின்னுண்டு எல்லாருக்கும் கேக்குற மாதிரி நன்னா கத்துங்கோ.
அப்பா, அம்மாவை திட்டாதப்பா.
சுமாரடி செத்த என்ன பேச விடுறேலா? நடுத்தர வர்க்கத்துக்கும் ஆசைகள் உண்டு, அதை நிறைவேற்றிக்கிறதுக்கு என்ன வழி?
நாலு வீட்டுல ஏறி இறங்கி திருடுறது இது பேர் ஆசை இல்லடி. புளிய பார்த்து பூனை சூடு போடணும்னு சொல்லுவாளே அந்த கதை. லதா கிட்ட சவால் விட்டு வந்தியே அதோட வெறி. அவளோட அப்பா பெரிய கோடீஸ்வரர், அவர் பொண்ணு மாதிரி நீ ஆகணும்னு ஆசைப்பட்டினா நம்ம குடும்பத்தோட தெரு கோடியில தான் போய் நிக்கணும்.
மனம் இருந்தா மார்க்கமும் உண்டு.
அம்மா, அப்பா திட்டியா?
ஏய், வாய முடின்னு சுமாரு. செலவை குறைக்க பாக்காதீங்கன்னா வரவை கூட்ட பாருங்க. காலனில இருக்காரே ஆடிட்டர், அவரும் உலக புகழ் பெற்றவர் கிடையாது. அவர் ஆத்துல மட்டும் எப்படி அவ்வளவு வசதி?
இன்ஜினியர் அவர் எப்படி கார் வாங்கினார்? காலனில மூணாவது ஆத்துல இருக்காரே பாட்டு வாத்தியார், அவர் எப்படி அவ்வளவு பெரிய ஆளானார்? எல்லாம் விடா முயற்சி, அயராத உழைப்பு, ஊர் மெச்ச வாழணுங்கிற வெறி, இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கா?
அம்மா, அப்பாவை திட்டுறியா?
குறுக்க பேசின கொன்னுடுவேன். காலைல எழுந்தோடனே ஆபீஸ், ஆபீஸ் முடிஞ்சா வீடு, சாப்பாடு, ஒன்பது மணிக்கு கொரட்டை. காலனில ஒரு ஆம்பளை கூட தூங்குறது இல்ல உங்களை தவிர. பத்தரை மணிக்கு முன்னாடின்னு சொன்னேன்,
அவெல்லாம் டிவி சீரியல் பார்த்துட்டு இருப்பா, நீ தான் எனக்காக டிவி ஆஃப் பண்றிவே.
பல்ல உடைப்பேன்.
என்னை என்ன தாண்டி பண்ண சொல்ற?
ஆ, இது அழகு. இப்படி கேட்டா எவ்வளவு நன்னா இருக்கு. முதல்ல உங்க தாழ்வு மனப்பான்மையை விடுங்கோன்னா நாலு பெரிய மனுஷாலோட ஓப்பனா பழகுங்கோ.
ரேவதி, நான் உள்ள வரலாமா?
அடடே, வாங்க வாங்க மல்லிகா.
மறந்துட்டீங்களா? இன்னைக்கு மாதர் சங்க மீட்டிங்.
ஐயோ, ஞாபகமே இல்ல. நாளைக்கு கண்டிப்பா வந்துடுறேன்.
லக்கி குழுக்குள்ள உங்க பேர் தான் விழுந்திருக்கு. சாய் பஜன் நாளைக்கு உங்க வீட்டுல தான். ஞாபகப்படுத்த தான் வந்தேன். வரட்டுங்களா?
சரி மல்லிகா, சாயந்தரம் மீட்டிங்ல மீட் பண்ணுவோம்.
ஆ.
என்னடி பஜன் அது?
ஐயோ, நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? பஜன் பண்ணி பூஜை நடத்தி நைட் எல்லாருக்கும் டின்னர் தரணும். மாசத்துக்கு ஒரு நாள். நாளைக்கு நம்மளுடைய டேர்னுங்க. கிட்டத்தட்ட காலனில இருக்கிற அறுபது எழுபது பேருக்கு நம்ம தான் சாப்பாடு போடணும்.
அறுபது எழுபது பேருக்கு சாப்பாடு போடணுமா?
ஆமாங்க.
இது என்ன வீடா இல்ல ஆண்டி மடமா?
ஆண்டி இல்லப்பா, ஆன்டி மேடம்.
அரஞ்சேனா பாரு. இதுக்கெல்லாம் காலனிலேயே ஒரு சமையல் மாமி இருக்காண்ணா, அவ எல்லாத்தையும் பாத்துப்பா.
ஓஹோ, சுமாரா எவ்வளவு செலவழியும்?
என்ன ஒரு மூவாயிரத்துக்கு மேலதான் ஆகும். ஆனா ரொம்ப கிராண்டா பண்ணணும்னா நான் வாத்தெல்லாம் போய் சாப்பிடுறேனோனோ.
அது சரி, மாச பட்ஜெட்ல இன்னொரு மூவாயிரம் ரூபாய் துண்டா?
ம்,
ஏண்டி ரேவதி, இந்த குடும்பம் உருப்பிடுமாடி?
இந்த பாருங்கண்ணா, எங்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டியே இருக்கு, யார் பிரமாதமா விருந்து கொடுக்கறான்னு. நாளைக்கு அவளை நான் ஒரு கலக் கலக்கிட மாட்டேன்.
ம், நாளைக்கு நீ அவளெல்லாம் ஒரு கலக்கு கலக்கு. பட் நீ என்ன கலக்கிற கலக்கல்ல இப்பெல்லாம் ஆல்மோஸ்ட் நான் பாத்ரூம்ல தாண்டி குடுத்தனமே இருக்கேன்.
அது உங்களுடைய சௌகரியம்னா. எனக்கு டைம் ஆச்சு, நான் வெளில புறப்படுறேன். பசி எடுத்ததுன்னா நீங்களே போட்டுன்னு சாப்பிடுங்க, பொண்ணுக்கும் போட்டுருங்க. நான் வரேன்னா பாய்.
ஒழிடி, எங்க வேணாலும் அப்படியே போய் தொலை.
அப்பா, அம்மாவை திட்டுறியா? நல்லா திட்டுப்பா, அம்மாக்கு நல்லவாளை கண்டாலே பிடிக்காது.
ஆமாண்ட செல்லம், கூடி சீக்கிரத்திலேயே அந்த நல்லவா லிஸ்ட்ல ஒன்னையும் என்னையும் சேர்த்துருவான்னு நினைக்கிறேன்.
ம், என்ன யாருன்னு தெரியுதா?
ஏன் தெரியாம?
ம், என்னாலேயே மறக்க முடியல, மறக்கவும் மாட்டேன்.
கெட்ட விஷயங்களையும் கெட்ட எண்ணங்களையும் உடனே மறந்துடணும்.
ஹே, இல்ல, அது எனக்கு நடந்த கெட்ட விஷயம் இல்ல, உனக்கு நடந்த கெட்ட விஷயம். உன் போராத காலம் ஆரம்பம் ஆயிடுச்சு. என்ன மட்டும் அவமானப்படுத்தி அனுப்பிட்டு நீ மட்டும் உல்லாசமா திரியிறியா? விட மாட்டேன். உன்னை சந்திச்சிருக்க வைக்காம விட மாட்டேன்.
முடிஞ்சா முயற்சி பண்ணு. நீ எனக்கு கீழே ரொம்ப வருஷமா வேலை செஞ்சிருக்க. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
என்ன தெரியும்?
ம், நீ ஒரு வெத்து வேட்டுன்னு தெரியும்.
ஹேய், வாய் அடக்கி பேசு. இது பப்ளிக் பிளேஸ்ன்னு பாக்குறேன். இல்ல
கையறுக்கு கையறுக்கு. இந்த உருமெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. உன் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறவ நான் இல்ல. என்கிட்ட மோத நினைச்ச அவமானப்பட்டு போயிடுவேன். நடந்ததெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டு மனுஷனா திருந்தி வாழ முயற்சி பண்ண.
என்ன உபதேசம் பண்றிய? இது பசி எடுத்த புலி, காதுல வேற எதுவும் விழாது. இப்ப பம்புது, கூடிய சீக்கிரம் சீறி பாயும். பாத்துக்கிட்டே இரு.
புளிச்சு போன டயலாக். அரவிந்த், இப்பெல்லாம் பொம்பளைங்க ரொம்ப மாறிட்டாங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சர்க்கஸ் இல்ல சர்க்கஸ், இப்பெல்லாம் அங்க புலி அடுக்கிறது கூட பொம்பளைங்க தான். புலியா புலி. இங்க பாரு, உன்னை நீ புலின்னு சொல்லிக்கோ, சிங்கன்னு சொல்லிக்கோ, அத பத்தி எனக்கு கவலை இல்ல. முதல்ல உன்னை மத்தவங்க நல்ல மனுஷன்னு சொல்ற மாதிரி நடந்துக்க பாரு. அரவிந்த், நீ ஒரு நல்ல ஆர்டிஸ்ட். கடவுள் உனக்கு அப்படி ஒரு திறமையை கொடுத்திருக்காரு. வீணா அதை வேஸ்ட் பண்ணாத. இந்த மாதிரி புத்தியெல்லாம் விட்டுட்டு வாழ்க்கையில உருப்படுற வழியை பாரு. என்னோட வாழ்த்துக்கள். ஆட்டோ, மவுண்ட் ரோடு வரீங்களா?
போலாங்க.